மயிலம்பாடியை இடம் ஓட்டு வாங்கிட்டு போங்க, கிலோ 350 ரூபாய்க்கு தர்றேன். இப்போ குட்டி வெளியிருந்து வந்துச்சுன்னா 3 மருந்து உள்ளே போடுமாப்பிலன்னு சொல்லுவார். அந்த 3 மருந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி சம்சாரிட்ட 10 ரூபா சேர்த்து கொடுத்து கூட வாங்குங்க, அவங்ககிட்ட நல்லா இருக்கும். அவங்க 1 லட்சம் அந்த யூடியூப் சேனலில் போடுறாங்க, எடுத்தவொடனே இந்த குட்டியில் 1 லட்சம் சம்பாரிச்சேன் 10 லட்சம், அதெல்லாம் சும்மா. 500 குட்டி இப்போ கையில் வச்சா இருக்குது. நான் ஆரம்பத்தில் ஏற்றுனது 1000 குட்டிக்கு மேலே ஏற்றினேன்.
நீங்க இந்த
எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நான் மண்ணுக்குள்ளே போகிறதுக்குள்ள ஒரு 5000 குட்டி 10,000 குட்டி நம்ம கையில் இருக்கணும். இதே 8000 சந்தைக்கு போன வாரம் போயிட்டு வந்தோம், குட்டியே கிடைக்கல. எங்கள்கிட்ட காசு இருக்கு, இல்லை இல்லை அந்த இருக்கு காசு வச்சிருக்கோம் நாங்கள், ஃபுல்லாக பல காசு வச்சிருக்கு.
நினைச்ச மாதிரி அமையலைன்னா
காசு வச்சு என்ன செய்ய? அடுத்த பக்ரீத்துக்கு இதே யூடியூப் சேனல்லாம் கண்டிப்பாக நான் வீடியோ கொடுப்பேன், மக்களுக்கு பலனும் தான் தருவேன். யாரை நம்பி தயவு இந்த தொழிலை பண்ணவே பண்ணாதீங்க. கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி. என் பேர் வந்து எம் சித்திக் ராஜா. இது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா திருமலாபுரம்னு சொல்லி ஒரு ஊரில் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? எப்படி திடீர்னு இந்த தொழிலில் வந்தீங்க? எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆச்சு?
நான் இருந்தது வந்து அல்லாவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நகைக்கடை தான் எங்கள் தொழில். நகைக்கடை முத முத பற்ற வச்சுருந்தோம். அப்போ பற்ற வச்சு அல்லாவில் கொஞ்சமாக அப்படியே தொழிலை பழகி ஒரு நகைக்கடை வச்சோம். நகைக்கடை வச்சு எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மாதிரி ஒரு குட்டி வளர்க்கணும் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. நாங்கள் அந்த பக்ரீத்துக்கு வந்து கடா வாங்குவோம். அப்போ வாங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த குட்டியை வாங்கி வளர்ப்போம். அது பெத்த பிள்ளை மாதிரி எங்களுக்கு பழகிரும் வச்சிரும். எங்களுக்கு குர்பானி கொடுக்குறது வந்து அந்த பெத்த பிள்ளை மாதிரி கொடுக்குறதுக்கு தான் அந்த குட்டி வளர்க்குறதுக்கு காரணமே. அப்போ அதில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அப்போ எனக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு எனக்கு இது அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப ரொம்ப சிரமத்தில் இருந்தோம், ரொம்ப ரொம்ப வறுமையில் இருந்தோம். அப்படிதான் கொஞ்சமாக கொஞ்சமாக அலாவுதான் கொஞ்சமாக இது பண்ணி ஒரு தீவிரம், எப்படினாலும் ஆட்டு பண்ண வைக்கணும், நம்ம எப்படினாலும் நல்லா வரணும் அப்படின்னு ஒரு இது அல்லாவிடத்தில் அதே மாதிரி ஒரு இடம் வந்துச்சு, விலைக்கு வாங்கணும் வச்சு அல்லாவிடத்தில் வந்து ஒரு பண்ணையும் உருவாக்கணும். ஏன்னா கொஞ்சம் காசு கொஞ்சம் இஷ்டம் பண்ணினேன். பண்ணதுக்கு அல்லாஹ் கொடுத்த கூலி நல்லா சிறப்பாக அமைஞ்சிருச்சு. பண்ணை நல்லா சிறப்பாக அமைஞ்சிருச்சு. பண்ணையோட பேர் வந்து சித்திரம் ஆட்டு பண்ணைன்னு வச்சுருக்கேன். கடை நகைக்கடை பேர் வந்து சித்திரம் ஜுவல்லர்ஸ்ன்னு இருக்கும். இது பட்டினம் வந்து சித்திரம் சொல்லி ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும், என் பேர் சித்திக்குனால கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கடாச்சு.
எடுத்த உடனே முதல்ல எத்தனை குட்டி வாங்குனீங்க? எப்படி?
அதுதான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்வத்தில் போய் குட்டி வாங்கணும்னு சொன்னோடனே அப்புறம் சின்ன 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 குட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களும் கூட சொல்லியிருக்கலாம், இப்போ நம்ம போய் வாங்க போன இடத்துல வந்து நீங்கள் முத முத பண்ண வைக்க போகிறீங்க, நீங்கள் நல்லா வரணும் அப்படின்னா கொஞ்சம் பெருந்தரமாக வாங்குன்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். நம்ம போய் ஆர்வத்தில் கேட்கும், அவங்களும் அதை இப்போ பால் குட்டியெல்லாம் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு 500 குட்டி முத வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு 300 குட்டிலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதத்துலேயே எனக்கு ஒரு மாறுதலாக ஆயிடுச்சு. அதில் ஏகப்பட்ட நட்டம் தான் எனக்கு ஆச்சு, லாபமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த தொழிலுக்கு வந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லாபம் சம்பாதிக்க வரல.
நம்ம பெத்த பிள்ளை மாதிரி குட்டி வளர்க்குறோம். ஒரு மக்களுக்கு வந்து நல்லதை செய்வோம், நல்லதாக கொடுக்கணும், நல்ல பேர் வாங்கணும், அந்த ஒரு நோக்கத்தோடதே நாங்கள் வந்திருக்கோம். அந்த குட்டியை வச்சு சம்பாரிச்சு பெரிய இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளை மாதிரியே அது ஒரு உயிரினங்கள் தான். நமக்கு என்ன நோய் வருதோ, நமக்கு என்ன காய்ச்சல் இருக்கோ, நமக்கு என்ன சளி இருக்கோ, இதே பிரச்சனை தான் அதுக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு எல்லாம் ஆண்டவன் கொடுத்துருக்கிறது 5 அறிவு, நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிறது 6 அறிவு. வேற ஒன்றுமே ஒரு விஷயமும் இன்னும் கிடையாது.
எடுத்த உடனே 500 குட்டி வாங்கிட்டீங்களா?
எடுத்த செகண்ட்லேயே வந்து ஸ்பீடில் போனோம். ஆனால் நிறையா பேர் சொன்னாங்க, சுற்றி இருக்கவங்க கூட சொன்னாங்க, நீங்கள் 500 குட்டி வாங்காதீங்க, ஒரு 100 குட்டி வாங்குங்க, அதில் அனுபவத்தை பாருங்க, அதில் செய்யுங்கன்னு சொன்னாங்க. நம்ம என்ன நினச்சோன்னா செட்டு பெருசாக போட்டிருக்கோம், செட்டுக்கு தகுந்த மாதிரி குட்டி வாங்கணுமே, இல்லைனா நம்ம ஒரு மாதிரியா நினச்சிருவாங்களே நினச்சிட்டு அந்த இதில் வாங்கினேன். அதில் ஏகப்பட்ட லாஸ் ஆச்சு. அதில் இருந்து மீடறவே இன்னும் முடியலை. இப்போ நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. இந்த 6 மாசத்துல குட்டியோட நிலவரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், ஆளுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், குட்டி இப்படித்தே வாங்கணும், இப்படித்தையும் கொடுக்கணும், இனிமேல் இப்படித்தே அதை வளர்க்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். நம்ம பூராமே வந்து நம்பிக்கை பொறுத்துதான் போய் வாங்க போகிறோம் எல்லாத்துட்டையுமே. ஆனால் அங்கே போனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மகிட்ட பேசும்போது பெச்ச பிள்ளையா பேசி நமக்கு குட்டி கொடுத்துட்றாங்க. வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட ஆயிருக்காது, அந்த குட்டி ஒரு மாதிரி ஆயினோடனேவும் என்னென்னாச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டாலும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் உங்களோடது, நீங்கள் போய் பார்த்துக்கணுன்றாங்க. நம்பிக்கை தான் இந்த தொழிலேவும். ஆனால் அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க நிறையா பேர் செய்கிறாங்க. அதை தயவுசெய்து சொல்கிறேன், இந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்களை பூரா சொல்கிறேன், நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அதுக்காண்டி வந்து ஒருத்தனை போய் கவுத்தணும், ஒருத்தனை போய் அவனை போய் நம்ம இது பண்ணணும்னு சொல்லி தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் தொழில் உங்கள்கிட்ட இருக்கா, உங்களோட திறமை, நீங்கள் 300 ரூபாய்க்கு கூட கொடுங்க, அது உங்கள் குட்டி. நீங்கள் 500 ரூபாய்க்கு கொடுங்க, அது உங்கள் குட்டி. நீங்கள் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், வாங்கலாம், நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு ஏவாரி நம்பிக்கையோட வரவங்களை வந்து அந்த நம்பிக்கைக்கு பாவப்படுத்துங்க. நான் எதுக்கு இதை மேட்ச் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நான் நம்பிக்கையோடு இருந்து நிறையா பேர்த்த பழகி நிறையா மோசம் போயிட்டேன். அதனால வந்து என்னைய மாதிரி யாரும் மோசம் போயிடாதீங்க.
ஆரம்பத்துல ஏமாந்துட்டீங்க,
ஏமாந்துட்டேன், நிறைய ஏமாந்துட்டேன். அதை ஏமாந்துட்டேன்னா நான் எனக்கு என்னோட நோன்பு 30 நோன்பு நான் விட்டதே இல்லை. என்னோட பக்ரீத்துக்கெல்லாம் 30 நோன்பு வைப்பாங்க. என் நோன்பை என்னோட விவரம் தெரிஞ்சு நான் விட்டதில்லை. இந்த இந்த தலக்கணம் எனக்கு அதிகமாக போய் போய் எனக்கு வர போய் எனக்கு ப்ரெஷர் கூடி சுகர் கூடி காய்ச்சலே வந்து என்னடா இப்படி நம்மளை இப்படி செஞ்சுட்டாங்களே வச்சுட்டாங்களே இதை பற்றியே சிந்தனை பண்ணி 20 நோன்பு விட்டுட்டு 10 நோன்பு கண்டிப்பாக வச்சாலே கடைசி நோம்புல வச்சு ஆன்னு வச்சு அதுக்கப்புறம் அந்த தொழிலை இனிமேல் இப்படித்தானே கொண்டு போகணும்னு சொல்லி அல்லாட்ட பாமணி கேட்டு இது இப்படித்தான் செய்யணுமா வைக்கணுமான்னு முறையாக யாரும் இப்போ நம்புறதில்ல. நம்மளாக பர்ச்சேஸ் பண்ணுற டேரெக்டாக நான் தயவு செய்து சொல்கிறேன், பர்ச்சேஸ் பண்ணுறா இருந்தால் டேரெக்டாக போங்க, யாரையும் நம்பாதீங்க. யூடியூப் சேனலில் பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு தயவு செய்து நம்பவே வேண்டாம்.
நேரடியா போயிடணும்.
நேரடியாக போங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், 10 ரூபா செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, ஒருத்தவங்க சொல்கிறாங்களா, யூடியூப் சேனல் சொல்கிறாங்களா, வண்டி எடுத்து போய் பாருங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அவங்கள்ட்ட பேசுங்க, அவங்க தன்மை என்ன, அவங்களோட குட்டியோட நிலைமைகள் என்ன, அதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா 10 ரூபா கூட போட்டு கூட வாங்கிட்டு வந்து உங்கள் பண்ணையில வச்சு வளருங்க.
வாட்ஸ்அப்ல எல்லாம் பாத்தீங்களா?
அப்படியே அப்பா நிறையா பார்த்தேன். அவன் யூடியூப் சேனல் அந்த பையன் போட்டிருந்தான். சரி பையன் சின்ன பையன் நல்லா தெளிவாக இருக்கான், அந்த பையன் போட்டிருக்கான்ட்டு போனேன். போகலாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஆட்டு தொழில் பார்க்குற மாதிரியே தெரியல. அதெல்லாம் கஷ்டப்படுத்திட்டாங்க, எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
பணத்தையும் கொடுத்துட்டு வந்ததுக்கெல்லாம் நீ வந்து பாருன்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் இந்த ஆந்திரா குட்டி இதெல்லாம் அங்கேருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தது. அதெல்லாம் ரொம்ப மனவேதனை பட்டிருக்கேன். அதாவது அதை மாதிரி வந்து ஒரு யூடியூப் சேனலை பார்த்து ஒருத்தர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை பாத்திரமா இருங்க, உங்க குடும்ப ஆளா இருங்க. நீங்க வந்து அநியமாவே இருக்க வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தொழில் அப்படி தொழிலா இருக்கு. இப்போ மாமே மச்சினே அண்ணன் தம்பியா பழகுறோம். நான் எதுக்கடா வெம்பி பேசுன்னு நினைச்சிடாதீங்க, சங்கடப்பட்டுறாதீங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா என்னோட மனசுல இருந்ததை கொட்டுறேன். எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பெண் இது பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரி யாரும் தவிச்சு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் இழந்த மாதிரி நீ யாரும் எதுவும் இழந்துடக்கூடாது குட்டிகளை.
நீங்க ஆரம்பத்துல எங்க வாங்குனீங்க சார்? வளர்க்குறவங்கிட்ட வாங்குனீங்களா, சந்தையில வாங்குனீங்களா?
நான் வந்து ஆரம்பத்தில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பக்கத்தில் செட்டிப்பட்டியில் வந்து என் மாமன், தாய் மாமே அவர் வந்து எங்கள் அம்மா கூட பிறக்காத ஒரு குறதை அவர் வந்து வடவுளின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். அதே மாதிரி எங்களுக்கு குலாம் டிஎஸ்பின்னு சொல்லி என்னோட சொந்த தாய் மாமே, அவரும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். இப்பயும் அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு வழிகாட்டியாக இருக்காங்க. எனக்கு அவங்க குட்டி வாங்க போகும்போதெல்லாம் அவசரப்படாத, காசு போயிருச்சுன்னா வாங்க முடியாது, நீ டென்ஷன் ஆகாத, பொறுமையாரு, நீ ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கா, உன்னை எப்படி செய்யணுமோ அப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவர்தே மாமா தான் எனக்கு தீவனம் இதெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் குட்டி வாங்க போக மட்டும் என் கூட அவர் வரல. அதனால் நானாக போனதுனால ரொம்ப விளைவுகளை சந்திச்சிட்டேன். அவர் கூட போயிருந்தேன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருந்திருப்பேன். இப்போ நான் தனியாக போனதுனால ஏகப்பட்ட அனுபவம் கிடச்சிருக்கு. ஏகப்பட்ட அனுபவம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, இதில் நம்ம எப்படி குட்டி நம்ம வாங்கணும் வைக்கணும், அந்த வியாபாரிகளை பார்த்து வாங்க, சம்சாரிட்ட வாங்க, தப்பே கிடையாது.
எப்படி குட்டி வாங்கணும், எத்தனை கிலோ வெயிட்ல வாங்கணும்,
சம்சாரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மனச்சாட்சியோட வியாபாரம் பார்க்குறாங்க. வியாபாரி பார்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா எவன் எப்படி போனா என்ன, நம்ம காசு அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து இன்னொன்னு சொல்றேன், புரோக்கரை நம்பி வரவே வராதீங்க. புரோக்கரை நம்பி உள்ள போனீங்கன்னா நீ கண்டிப்பா தோத்துருவீங்க.
நேரடியா கான்டாக்ட்ல போயிடணும்.
நேரடியா போகணும், தப்பே கிடையாது. இப்ப நான் தான் இருக்கேன், பண்ணையில இருக்கேன்னா நேரடியா வாங்க, பண்ணக்கார பார்க்கணுங்கன்னு சொல்லுங்க, என்னை கூப்பிடுங்க, எந்த நாள் நான் வர ரெடியா இருக்கேன். வாங்க, உங்களுக்கு குட்டியில பாருங்க, எனக்கு இந்த குட்டி பிடிச்சிருக்கு, நான் இந்த குட்டியை எடுத்துக்கிறேன், இந்த குட்டியை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு எந்த பேசுங்க. இது வந்து இந்த விலைக்கு கொடுங்க, எனக்கு இந்த குட்டி பிடிச்சிருக்கு, இப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு குட்டிக்கும் உங்களுக்கும் நல்லது, இந்த குட்டிக்கும் உங்களுக்கு நல்லா இதா விலையும் போகும். நீங்க போய் ஏமாற வர தேவையே இல்லை.
ரெண்டு பேருக்கு
சந்தையில போய் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா பல விஷயங்கள் இருக்கு. அதனால சந்தையில போய் வாங்க போறீங்கன்னா பார்த்து நிதானம் பண்ணி வாங்க. என்னோட அனுபவத்துல சொல்றேன், நான் சின்ன பயலா இருந்தாலும் தொழிலை எனக்கு புதுசுத்தேன், வந்தது 6 மாசம் தான். இந்த 6 மாசத்துல வியாபாரி ஊரா எப்படிப்பட்ட வியாபாரிய, சம்சாரி ஊரா எப்படிப்பட்ட சம்சாரிய, எங்கெங்க போய் குட்டி வாங்கினேன் எல்லா இடத்துலையும் வாங்கியிருக்கேன். Ettayapuram த்தில் போய் வாங்கியிருக்கேன், சின்ன ஓடப்பட்டி, பெரிய ஓடப்பட்டி, அந்த கோவில்பட்டி, சாத்தூர், நான் போகாத ஏரியா கிடையாது. ஆந்திரால இருந்து மெட்ராஸ்ல இருந்து மெட்ராஸ் குட்டி, எந்தெந்த குட்டி இருக்கோ கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சத்தை போய் முதலீடு போட்டு அதில் இழந்தது கிட்டத்தட்ட ஓப்பனாக உங்களுக்கு யூடியூப் சேனலில் சொல்கிறேன், 10 லட்சம் ஏமாந்துருக்கேன். 10 லட்சம் நான் வெட்டியாக போட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வந்தோடனே வானத்தில் பொத்துலாம் வந்து பெரிய கோடீஸ்வரனாலாம் வரல, ரொம்ப உழைச்சி வந்தவன்.
உங்க தலைமுறையில தான் நீங்க
அல்லாவோடதுல இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு அதாவது எங்கள் அத்தா எங்கள் அம்மா வந்து இந்த ஊர் கிடையாது. எங்கள் அத்தா அம்மா வந்து ஊர் குற்றாலம் பக்கத்தில் கடையனூர் பக்கத்தில் வடகர்னு ஒரு கிராமம். நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இதே தேனி தான் பிறந்து வளர்ந்தது, இதே கான்வளர்ந்து பிறந்து வாழ்ந்தோம். யாரை நம்பி தயவுசெய்து இந்த தொழிலை பண்ணவே பண்ணாதீங்க. கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்பிக்கைன்றது இது வந்து என்ன கேட்டிங்கன்னா உங்கள் கூட பிறந்துட்டு வைக்காதீங்க, அடுத்தவங்ககிட்ட வைங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் நல்லா வருவீங்க. எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பேசிட்டேன், எதுவும் மன விட்டு மனசில் இருந்த ஒரு இதனால பேசிட்டேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் இந்த 6 மாதம்.
ஓ, அந்த லெவலுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க நீங்க.
ஆமாம், அதே மாதிரி
அப்ப ஆரம்பத்துல என்ன செய்யணும்? கொஞ்சம் குட்டிகள் வாங்கி
இந்த குட்டி இனிமேல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அளவான குட்டி ஒரு 50 குட்டி மொதல் வாங்குங்க.
சொல்லி கொடுங்க.
என்னைய மாதிரிலாம் கண்டிப்பாக போய் இப்படி விழுந்துடாதீங்க. ஒரு 50 குட்டி, அதாவது 50 குட்டின்றது கொஞ்சம் காசு உள்ளவங்க, கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது.
10 குட்டி.
இப்போ ஒரு செட்டு போட்டிருக்காரு ஒரு கிராமத்தில் போய் பார்த்தேன், ஒரு உண்மையிலே சிம்பிள் சூப்பர் செட்டு, 4க்கு 5. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி. இப்போ கூட இந்த கிராமத்தில் போட்டிருக்காரு, மாமா போட்டிருக்காரு, அழகாக போட்டிருக்காரு. அந்த குட்டி அந்த செட்டில் எத்தனை நிப்பாட்ட முடியும்னா 10 குட்டி நிப்பாட்ட முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, மாப்பிள்ள உங்கள் தொகுதிக்கு இல்லை, நான் ஒரு 10 மட்டும் வாங்கி வளர்த்துக்கிறேன் மாப்பிள்ள, எப்படி இருக்குன்னு பாப்பேன்னு ஏன்ட்டே தீவனம் வாங்கிட்டு போயிருக்காரு. என் தீவனத்தையே கொடுக்குறாரு. அது வந்து யார் தீவனம் கேட்டிங்கன்னா, எங்கள் வடவழி மாமா தீவனம் கொஞ்சமும், சேலத்துலேருந்து எனக்கு ஒரு நல்ல நண்பர், அவர் நான் முகத்தை கூட பார்த்ததில்ல. இப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் 500 மூடை அனுப்புனாலும் அனுப்பி விட்டுறாரு. இன்னும் நான் முகத்தை பார்த்ததில்ல அவரை. அவர் எனக்கு யாரும் தெரியாது, அவர் எனக்கு தெரியாது.
அவ்வளவு நம்பிக்கையா ஆட்கள் இருக்காங்க.
அவ்வளவு அதே சொல்ல, அந்த நம்பிக்கை இருக்க போய் தான் தொழில் நடக்கிறோம், இல்லைன்னா செய்ய முடியாது. இப்போ இத்தனை ஜீவனையும் காப்பாற்றணும்னா நான் மேய்ச்சல் கொண்டு போயிட்டு கொண்டு வர முடியாது. மேய்ச்சலே கிடையாது. மேய்ச்சல்ன்றது எனக்கு இதில் எனக்கு பூராமே அடர் தீவனம். அதாவது சேலத்துலேருந்து அது ஒரு 1420 ரூபாய்க்கு ஒரு மூடை தர்றாரு. இவர் எங்கள் மாமா வடவழி மாமா வந்து 1500 ரூபாய்க்கு ஒரு மூடை தர்றாங்க. ரெண்டு மூடையுமே வச்சுக்கிறோம், ரெண்டுமே மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். குட்டிகள் வந்து இப்போ எனக்கு அந்த அந்த பால் குட்டியெல்லாம் விட்டுட்டு இப்போ கொஞ்சம் தரமாக வந்தோடனேவும் இப்போ அல்லாவோட இப்போ குட்டி உரம் எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா தரமாக இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ நான் மயிலம்பாடியை மனம் விட்டு சொல்கிறேன், இந்த தேதியில் குறிச்சிக்கோங்க. 20/7/2024 மயிலம்பாடியை இடம் ஓட்டு வாங்கிட்டு போங்க. கிலோ 350 ரூபாய்க்கு தர்றேன். இதே பொட்டுக்குட்டி இந்த இருக்கு, என் பின்னாடி தான் நிற்கிது, உண்மையாகவே தர்றேன்.
உண்மையாவா?
இப்போ கழுவுமலையிலேருந்து ஒரு 110 குட்டி எடுத்துகிட்டு போனாங்க 4 நாளைக்கு முன்னாடி, கோவில்பட்டியிலேருந்து சாரி. அதே மாதிரி பொட்டுக்குட்டியை 380 ரூபாய்க்கு தர்றேன்.
அதான் கடைசி விலை. தயவுசெய்து அதுக்கு குறைஞ்சி.
அதுலலாம் நீங்கள் ஒரு இது வாங்க, நீங்கள் விவசாயம் எடையை போடுங்க, அப்படியே எடையை போட்டு காசு கொடுத்து வாங்கிக்கோங்க.
ஏன்னா இன்னைக்குள்ள மார்க்கெட் விலை 450 ரூபா பொட்டுக்குட்டி.
இது வந்து 450 ரூபா பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி
எனக்கே இப்போ ஃபோன் பண்ணாங்க, இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஃபோன் பண்ணாங்க, இன்னைக்கு உள்ள விலை.
அது 400 ரூபாய் மயிலம்பாடி இன்னைக்குள்ள விலை.
ஆனால் நான் என்ன தர சொல்றேன்னா 350 நான் தரேன், எனக்கு கட்டும்.
ஆமா, 50 ரூபா குறைக்கிங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வளர்த்தது என் பொருள் இது, நான் வளர்த்தது எனக்கு கண்டிப்பாக கட்டும். அல்லாவோட இதை சேஞ்ச் பண்ணி தரேன். அடுத்த பக்ரீத்துக்கு இதே யூடியூப் சேனலில் கண்டிப்பாக நான் வீடியோ கொடுப்பேன். மக்களுக்கு பலனும் தான் தருவேன். இன்னொரு விஷயம், மக்கள் மட்டுக்கு மட்டும்தான் ஒரு ரேட்டு போடுவேன், வியாபாரிக்கு கண்டிப்பாக வேற ரேட்டு போடுவேன். அது உண்மையிலே நடக்கும். அதே மாதிரி ஆந்திரா குட்டியும் வச்சிருக்கேன். அது வந்து கிலோ 450 ரூபாய்க்கு தான் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை அதை நான் 550 ரூபாய்க்கு கொடுத்தேன், இன்னைக்கு 450 ரூபாய்க்கு தரேன். இதை 450, இதை வந்து நான் பொட்டுக்குட்டி வந்து 450 கொடுத்தேன்.
நல்ல ஒரிஜினலா இருக்கு. இது எங்க சார் வாங்குனீங்க?
இது பூராமே விலை கூட தான்.
ரேட்டு கூடலாம் இருக்கு வீடு.
இதை பூராமே என்னன்னு கேட்டிங்கன்னா Ettayapuram அந்த ஓடப்பட்டின்னு சொல்லி ஒரு கிராமத்தில் வாங்கினேன். சிறுசுலேருந்து வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் குட்டியாக வாங்கிட்டு வந்தேன். ஜோடி 12,500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இன்னைக்கு எப்படி வளர்த்துருக்கேன்னு நீங்களே பார்த்துக்குங்க.
ஆமா, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
எந்த குட்டியுமே எந்த இதுவுமே இருக்காது,
இந்த கலர்லாம் அவ்வளவு கிடைக்காதா? நல்லா அவ்வளவு அருமையான கலர்.
அவ்வளவு இது அல்லாவோட வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கேன், எதுவுமே குறை இருக்கக்கூடாது அப்படின்னு. அந்த பின்னாடி இருக்க நீங்கள் மயிலம்பாடி பார்த்தீங்கன்னாவும் அது அதே மாதிரி தான் இருக்கும். ஆந்திரா குட்டியும் பார்த்தீங்கன்னா ஜுடிப்பி அதெல்லாம் சொல்கிறாங்களே, அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
அது எங்க போய் வாங்குனீங்க?
அதெல்லாம் நான் ஆந்திரா அது என்னது நெல்லூர் ஜுடிப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போயிட்டு பிறகு அதனா குப்பம் சொல்லி ஒரு ஏரியா சொன்னாங்க.
நெல்லூர் சுடுப்பி அங்கிட்டு. ஆமா,
கிருஷ்ணகிரி பக்கத்தில் குப்பம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஏரியாவுக்கும் போய் வாங்கிட்டு வந்தேன். காசை காசுன்னு பார்க்கல, அதாவது வெறித்தனம். வெறித்தனம்னா இது என்னடா இருக்கு, இது எப்படிடா அப்படின்னு.
ஒரு ஆசைன
அப்போ சில பேர் சொன்னாங்க, சித்திக்கு இந்த மண்ணு செட் ஆகாது அப்படி. அப்படிலாம் கிடையாது. எல்லா உயிரினமும் நல்ல உயிரினம் தான். என்ன அதுகளுக்கு வந்து நோய் வராமல் நல்லா பார்த்துக்கிறணும். நம்ம பிள்ளைய எப்படி பெத்த பிள்ளைய நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி குட்டியை பார்த்தோம்னா நம்ம இதை காட்டி இன்னும் சிறப்பாக வருவோம். ஆனால் சொல்கிறாங்க டானிக் இதை கொடுங்கன்றாங்க, அந்த அதை கொடுங்கன்றாங்க, எல்லாரும் ஆட்கள் வரணும்னு ஒன்று சொல்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு மனசு எது திருப்தி ஆகுது, உங்களுக்கு எது செட் ஆகுது, அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க.
என்ன மருந்து?
அதெல்லாம் இந்த அவங்க வந்து போனவங்க வந்தவங்க இந்த இப்படி இருந்து ஐயோ அது எத்தனை மருந்து எவ்வளவு இது மருத்துவ செலவுக்கு மட்டும் கொடுத்துருப்பேன். கிட்டத்தட்ட பல லட்சத்தை இழந்திருப்பேன் நான். எத்தனை டாக்டரு, நீங்கள் 10 குட்டி வாங்கினாலும் அந்த 10 குட்டி ஒரு குட்டியோட சோடை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எப்பயுமே கண்காணிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் பார்வை பூரா அந்த குட்டியில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குட்டி ஒரு மாதிரி ஆகுதா டக்குன்னு அதை பிடிச்சி அதுக்கு என்ன வைத்தியம் பார்க்க நினைக்கிறோம். அந்த ஊசியை வாங்கி போடுவோம், அந்த இந்த மருந்தை வாங்கி போடுவோம், அந்த டாக்டர் இப்படி சொன்னாங்க, அந்த டாக்டர் இப்படி சொன்னாங்க. டாக்டர் நான் குறை சொல்லலாம், வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்க படிச்சிருக்காங்க, அந்த படிச்சது இதுக்கு ஊசி போடுறாங்க. அந்த குட்டி 3 நாள் நிற்கும், 3ஆவது நாள் அந்த குட்டி இதாயிரும். நான் பார்த்துருக்கேன், நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன்.
உங்க அனுபவம் அதான்.
வருவாங்க, அதெல்லாம் வர சொல்லியிருக்கேன். நான் எந்த டாக்டருக்கும் குறை சொல்லலை. வருவாங்க, ஊசி போடுவாங்க. நான் அப்பயே சொல்லுவேன், நீ ஊசி போட்டு என்ன சார் ஆகுது, சரி ரைட்டு மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு போடுவாங்க. அது அதோட கரெக்டாக அந்த 3 நாள் இருக்கும். 3 நாள் இதாயிரும். அவருக்கு ஒரு 1500 2000 ரூபா கையில் கொடுத்துருவோம்.
அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவது இது வந்து அதிகமான வந்து கிலோமீட்டர் அதிகமாக மாறுது பார்த்தீங்களா.
ஓ,
இப்போ திடீர்னு மழை வரும். அந்த மழை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு 2 நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு ஒரு காற்றடிக்கும். அந்த காற்றடிக்கும் போது இந்த நோயே வருது. என்ன நோய்னா சளி பிடிக்குது, வேற ஒன்றும் கிடையாது. சளி பிடிச்சோன்னே இருதயத்தை போய் மொதல் அடைச்சிரும். அடைச்சி அடுத்த செகண்ட் அது உணவு சாப்பிட விடாது. அந்த தண்ணி பூரா வெளியே அப்படியே சிந்த ஆரம்பிக்கும். இதே இது பக்ரீத்துக்கு வந்து 450 ரூபா ரேட்டு கொடுத்தேன். ஆனால் பொட்டு குட்டியும் கொடுத்தேன், மயிலம்பாடியும் கொடுத்தேன், தனியாக பிரிச்சே கொடுத்தேன்.
பொட்டு குட்டியா? அப்படியா?
ஆந்திரா குட்டி மட்டும் 550 ரூபாய்க்கு கொடுத்தேன். அதோட நல்ல சேல்ஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 ஆடு விற்றுருப்பேன்.
300 கிடா.
300 கடை எனக்கு போச்சு. சின்ன குட்டியும் அதாவது 25 கிலோக்குள்ள குட்டி வந்து ஒரு 200க்குள்ளே போச்சு. இந்த ஆந்திரா அந்த இது வந்து அது ஒரு எனக்கு 100 போச்சு. மொத்தம் 300 போச்சு எனக்கு. 100 பேர் வர்றாங்க அப்படின்னா 100 பேருமே வாங்க மாட்டாங்க. அதை மாதிரி நல்லா தெரிஞ்சுக்குங்க. 100 பேருமே உள்ளே வந்து வாங்கணும் அந்த மாதிரி எண்ணமே அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த 100 பேரில் 5 பேர் தான் வருவாங்க, அதுதான் வாங்குவாங்க.
10 பேர் தான் வாங்குவாங்க.
அவங்க தான் உண்மை.
10ல ஒரு ஆள். ஆமா.
அதை நீங்கள் அதே மாதிரி இந்த தொழில் என்னன்னு கேட்டிங்கன்னா வழியே போய் நம்ம ஒரு தரவங்க போய் கேட்குறோம் அப்படின்னா அந்த தொழிலே வேற மாதிரி நினைப்பாங்க. அதனால வந்து தொழிலை ஹெத்தா இல்லைங்க. நீங்கள் நம்ம குட்டிங்க, நம்ம முதல்ல போட்டு வாங்கினதுங்க. நல்ல முறை நீங்கள் பராமரிச்சாவே அது உங்களுக்கு காசு கொடுக்கும். நான் 350 ரூபாய்க்கு எனக்கு தரேன்னா எனக்கு கட்டும்.
எனக்கு இதே ஒரு வேற எங்கேயும் கேளுங்க, யாருனாலும் 350 ரூபாய்க்கு இன்னைக்கு தேதியில கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்க. நீங்க என்ன சொல்ற நான் கேட்குறேன்.
நீங்க மார்க்கெட்டெல்லாம் 400 ரூபாய் குறைஞ்சது.
400 ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் தர மாட்டாங்க. இதே 8000 சந்தைக்கு போன வாரம் போயிட்டு வந்தோம், குட்டியே கிடைக்கல. எங்கள்கிட்ட காசு இருக்கு, இல்லை இல்லை அந்த இருக்கு காசு வச்சிருக்கோம் நாங்கள், ஃபுல்லாக பல காசு வச்சிருக்கு.
நினைச்ச மாதிரி அமையலைன்னா,
காசு வச்சு என்ன செய்ய, குட்டி கிடைக்கல.
நினைச்ச மாதிரி அமையல.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாரும் சொல்கிற விஷயம் பூரா என்ன, சுற்றி இருக்க ஒரு சரௌண்டிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மொத மொத நட்டந்தே படுவீங்க. ஒரு வருஷம் 1.5 வருஷம் நீங்கள் தாக்கு பிடிச்சி இல்லை பண்ணையில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஆண்டை உங்கள் பக்கத்தில் இருப்பேன், நீங்கள் நல்லா இன்னும் சிறப்பாக வருவீங்க. நாங்கள் எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நான் மண்ணுக்குள்ளே போகிறதுக்குள்ளே அல்லா மிக பெரியவன் இந்த உயிரை வந்து வச்சிருக்கான். ஒரு 5000 குட்டி 10,000 குட்டி நம்ம கையில் இருக்கணும். எனக்கு அவ்வளோ ஒரு தீவிரம், அந்த அளவுக்கு நான் வாங்கணும்னு சொல்லி இது பண்ணிட்டீங்க. இப்போ எனக்கு குட்டி பண்ணு இப்போ 100 110 குட்டி போச்சு அப்படின்னு இப்போ நேற்று கூட போய் ஒரு 14 குட்டி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நாலாவது போய், அதாவது இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வெளியே போய் வாங்குறத காட்டிலும் உங்கள் ஊர் சென்ட்ரங்களே இருக்கும் நிறையா குட்டியை, அந்த குட்டியில் வாங்குங்க. அது வந்து உங்களுக்கு காற்றுக்கு செட் ஆகிக்கிறோம், மண்ணுக்கு செட் ஆகிக்கிறோம், தண்ணிக்கு செட் ஆகிக்கிறோம், எல்லா விஷயங்களுக்கும் செட் ஆகிக்கிறோம். நம்ம கொஞ்சம் மீறி போய் வாங்க போகிறோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கணும். ஏன்னா அது வந்து நீங்கள் நோய் மேலாம்னா கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
இல்ல எத்தனை குட்டி சார் இருக்கு எட்டையாபுரம் குட்டி?
8000 குட்டி எப்படி இதில் 100 குட்டிக்கு மேலே இருக்கும். மயிலாம்பாடி எனக்கு அது ஒரு 250 இருக்கும். ஆந்திரா ஒரு 100 குட்டி இருக்கும். இது கூடத்தே வரும், இது பொட்டி குட்டி கூடத்தே வரும். நான் கம்மியாகத்தே சொல்கிறேன்.
இப்போ ஒரு 500 குட்டி இருக்கும்.
500 குட்டி இப்போ கையில் வச்சா இருக்குது.
நீங்க இந்த பண்ணையில் எத்தனை குட்டி வரை ஏத்தி இருக்கீங்க?
நான் மேலே ஏற்றுனது 5 இல்லை, நான் ஆரம்பத்தில் ஏற்றுனது 1000 குட்டிக்கு மேலே ஏற்றுனேன்.
மொத்தம் இது வரைக்கும் குட்டி 1000 தாண்டிட்டீங்களா?
1000 தாண்டி தான் ஏற்றுனேன்.
ஏன்னா தமிழ்நாட்டில் 1000 தாண்டின பண்ண எண்ண முடியாதா இருக்கு, ஒரு 10 பண்ண தான் இருக்குது.
ஆமாம், நம்ம ஏற்றினோம். அப்போ ஏற்றும் போது சில பேர்லாம் மெய் மறந்து போயிட்டாங்க. என்னப்பா இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு செட்டப் போட்டு வச்சிருக்கீங்களே, இது எதனால அப்படின்னாங்க.
1000 குட்டிய
இதில் எதிர்ப்புகள்லாம் நிறைய வந்துச்சு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எனக்கு யாருமே எனக்கு துணையெல்லாம் கிடையாது. எங்கள் இன்ஜினியர் எங்கள் அண்ணன் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் எனக்கு கூடயே இருந்து இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்ல போய் வெறித்தனமாக அதை செஞ்சோம். செஞ்சதுக்கு ஆல்ரெடி நான் புண்ணியம் கொடுத்துருக்கேன். இது செட்டு என்னைக்கு இருந்தால் நம்ம காசு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த செட்டை எடுத்துட்டு இன்னொரு இடத்துல வைக்கலாம், வைக்கலாம். இது நம்ம சொந்த இடம். இது நமக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு பாவனை. இது இந்த பாவனை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள பாவனை. இதை வந்து நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்தவனே 1 லட்சம் அந்த யூடியூப் சேனலில் போடுறாங்க, எடுத்தவனே இந்த குட்டியில் 1 லட்சம் சம்பாரிச்சேன் 10 லட்சம், அதெல்லாம் சும்மாங்க.
படிப்படியா
வாயில சொல்லலாம், செயலில் காட்டணும், எல்லையில வந்து உட்காரணும். அதே மாதிரி சம்சாரிட்ட 10 ரூபா சேர்த்து கொடுத்து கூட வாங்குங்க, அவங்ககிட்ட நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்.
சம்சாரிட்ட வாங்கின குட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா?
இப்போ நேற்று ஒரு 15 குட்டி எடுத்து வந்தேன். சம்சாரி தான், ஒரு பொம்பளையாள் வளர்த்துக்கு இருந்தாங்க. அவங்க என்ன சண்டை விடுறாங்க. நான் ரேட்டு கேட்டதுக்கு, என்னப்பா இப்படி கேட்குறீங்க, நான் வளர்த்தது எவ்வளோ தெரியுமா, வாங்கினது எவ்வளோ தெரியுமா, ஜோடி உண்மைதான். அவங்க ஜோடி வாங்கினது 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ ஜோடி 13,500 சொன்னாங்க. வளர்ப்பு குட்டிதே வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு 3 குட்டி பெருங்குட்டி இருந்துச்சு. அதை 9 ரூபா ரேட்டு போட்டு கொடுத்தாங்க. கொடுங்கக்கா, எதுவுமே பேசலை. ஆனால் என்ன இதில் இன்னொரு விஷயம் இருக்கு அண்ணாச்சி, அதை உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் ஓப்பனாக சொல்லிடுறேன் அண்ணாச்சி. நம்ம வாங்கும்போது கேஸ் கொடுத்து காசை எண்ணி கொடுத்து பொருளை தூக்கிட்டு வர்றோம். ஆனால் நம்மகிட்ட வர்றாங்க எப்படி வர்றாங்க தெரியுங்களா? குட்டி முதல் தூக்கி வை, நாங்கள் வந்து காசு தரோம்ன்றாங்க.
இல்ல.
அதில் நிறையா ஏமாந்துட்டேன். அதை இனிமேல் தயவுசெய்து யாரும் செய்யாதீங்க. அதையும் சொல்ல, கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட அதை செய்யாதீங்க. எப்பா குட்டி பிடிச்சிருக்கா, எடைய போறியா, காசை கையில் கூட வாங்கிட்டு போ, இதை சொல்லுங்க. யாரை நம்பி நம்ம ஒருத்தவன்ட்ட காசு கொடுக்குறோமோ நம்ம அவங்களுக்கு எதிரின்னு வச்சுக்கோங்க. அதனால வந்து காசு விஷயத்துல தயவு செய்து சொல்கிறேன், குட்டி பிரச்சனை இந்த குட்டியர் வியாபாரத்தில் சொல்கிறேன், அந்த இடத்துல முடிக்கிறோமா முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம கொடுக்குறோமா காசை கையில் வாங்கிட்டு பொருளை ஏற்றுங்க. நான் அதில் நிறையா அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்ட்ட கடனை வாங்கிட்டு போய் இன்னொரு இடத்துல போய் ரெடி காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறவங்க நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன்.
இந்த 6 மாச அனுபவத்துல
எனக்கு சரியான அனுபவம். நல்லா டீப்பு ஒரு தட்டில் சாப்பிட்றோம், அந்த ஆள் 40 குட்டி கேட்குறான், நான் கொடுத்து விட்றேன், சரி எடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறேன், காசே வாங்காம. குட்டி முடிக்கிறதுக்குள்ள எனக்கு காசு ஒரு போடலை. எனக்கு நியூஸ் வருது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் வருது, இப்பா உன்ட்ட குட்டி வாங்கிட்டு பாரு, அவர் போய் அங்கே போய் உங்கள் மாமாட்ட போய் 50 குட்டி வந்திருக்காருன்னு. நான் என் மனசு கேட்காம அவருக்கு ஃபோன் அடிச்சு பேசிடுறேன். நம்ம மாமா அந்த மாதிரி வந்துச்சு, ஆமாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இங்கே விட்டுட்டு போயிட்டு அங்கே வந்தாங்க அப்படின்னு. பாத்தியா மாமா எனக்கே காசை நம்ம காசு கேட்ட தப்பா மாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னோடனே அவர்லாம் எனக்கு அதுன்னு சொல்லி மாமே வந்து எனக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. இன்னைக்கு அவர் மருந்து சொன்ன மருந்தத்தை இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ குட்டி வெளியிருந்து வந்துச்சுன்னா 3 மருந்து உள்ளே போடுமாப்பிள்ளன்னு சொல்லுவார். அந்த 3 மருந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா உடல வந்து கொஞ்சம் நிறையா நிறைய வந்துருச்சு, நிறைய படிச்சிட்டோம்,
ஒருவேளை படிச்சிட்டீங்களா? நோய் மேலாண்மை படிச்சாச்சு. ஏன்னா 500 குட்டி 1000 குட்டிங்க பட்சத்தில் உங்களுக்கு கஷ்டம்ல.
நிறைய படிச்சிட்டோம். இப்போ 100 குட்டி இருக்கிற இடத்துல இந்த குட்டி சரியில்லைன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவோம். இப்போ 100 குட்டி என் கையில் இருக்கு, இந்த 100 குட்டியில் எதனால ஒன்று சோடையா இருக்குன்னா கண்டிப்பாக சொல்லிடுவோம், இந்த குட்டி இப்படி இருக்கு, இந்த குட்டி அப்படி இருக்கு.
இப்ப பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க
அந்த அளவுக்கு அனுபவம் நமக்கு எல்லாம் கற்று கொடுத்தாச்சு.
6 மாசத்துல.
அதே மாதிரி எனக்கு வேலையாளுகளும் ஆண்டையும் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு சொல்லலாம். வேலையாளுங்களும் அவங்க சொல்லவே கூடாது, நம்ம கூட பிறந்தவங்களையும் சொல்லணும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கூட வெளியே போயிடுவோம், ஒரு மணி நேரம் இருப்போம், 2 மணி நேரம் இருந்து பார்த்துட்டு குட்டி எப்படி பார்க்க எப்படி பாருன்னு போயிடுவோம். ஆனால் எந்த நேரமும் நமக்காண்டி வாழ்க்கையை தியாகம் பண்ணி உட்காந்துருக்காங்க. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வேலையாளுகளை நல்லா தயவுசெய்து சொல்ல மதித்து பழகுங்க. நீங்கள் நம்ம குடும்ப ஆளாவே நினச்சி அவங்களுக்கு நீங்கள் பரிவணை பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க.